பாமகவுக்கு மீண்டும் சீமான் செக். துரத்தும் டாக்டர் அபிநயாவின் பின்னணி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
Vikravandi எம்எல்ஏவா இருந்த புகழேந்தி கடந்த ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி திடீர்னு மரணம் அடைஞ்சிட்டார். இதனால அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. திமுக சார்பில் வேட்பாளரா அன்னியூர் சிவா போட்டியிடுவார் என திமுக தலைமை தெரிவிச்சிருக்காங்க. அதிமுகவை பொறுத்தவரை முன்னாள் எம்எல்ஏ முத்தமிழ் செல்வனுக்கு மறுபடியும் வாய்ப்பு வழங்கப்படலாம் என தெரிகிறது. ரெண்டாயிரத்தி பதினாறுல வெற்றி பெற்ற முத்தமிழ் செல்வன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் புகழேந்தி அவர்களிடம் தோல்வியை தழுவினாரு. வெறும் ஒன்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல தான் புகழேந்தி வெற்றி பெற்றார். இதன் காரணமா தற்பொழுது முத்தமிழ் செல்வன் களமிறங்கலாம்னு எதிர்பார்க்கப்படுது. பாமக இந்த தேர்தல்ல வேட்பாளரா சி அன்புமணியை அறிவிச்சிருக்காங்க. தற்போதைய சூழ்நிலையில் மும்முனை போட்டி அங்கே நிலவுது. இதுவரை தமிழகத்தில் தனித்தே களம் கண்டிருந்த நாம் தமிழர் கட்சி vikravandi இடைத்தேர்தலில் களமிறங்குவதா அக்கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவிச்சிருக்கார். கடந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியில் போட்டியிட்ட சிவா எட்டாயிரத்தி இருநூத்தி பதினாறு வாக்குகள் பெற்றிருந்த நிலையில் இந்த தேர்தலில் அவரே போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது டாக்டர் அபிநயா அறிவிக்கப்பட்டிருக்காங்க. நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் தருமபுரி தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிட்ட டாக்டர் அபிநயா அறுபத்தி ஐந்தாயிரம் வாக்குகளை பெற்று டெபாசிட்டை பறி கொடுத்திருந்தாங்க. விழுப்புரத்தை சொந்த ஊராக கொண்ட அபிநயா ஹோமியோபதி மருத்துவரா இருக்காங்க. இவங்க சௌமியா அன்புமணியை பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் அங்க போட்டியிட்ட நிலையில வன்னியர் வாக்குகளை குறிவைத்து அங்கு டாக்டர் அபிநயா களமிறக்கப்பட்டாங்க. அந்த தேர்தலில் டெபாசிட் போனாலும் anbumani ramadoss மனைவி sowmiya anbumani வாக்குகளை பெரிய அளவில் பிரிச்சிருந்தாங்க. சுமார் இருபதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தான் sowmiya anbumani தோற்றது குறிப்பிடத்தக்கது. விழுப்புரம் அருகே உள்ள பில்லூரை சேர்ந்த அபிநயா சிறந்த விளையாட்டு வீரர் என்பதோடு தேசிய அளவிலான போட்டியிலும் பங்கேற்றிருக்காங்க. விழுப்புரம் vikravandi இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பா வேட்பாளரா முதுகலை ஹோமியோபதி மருத்துவரான அபிநயா போட்டியிடுவார் என அக்கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவிச்சிருக்கார். அபிநயா யாரு? சீமான் அவரை தேர்ந்தெடுக்க காரணம் என்ன? அது பற்றி பார்ப்போம். இருபத்தி எட்டு வயதே ஆன அபிநயா சொந்த ஊர் விழுப்புரம் அருகே உள்ள பில்லூர் கிராமம். அவரின் கணவர் பொன்னி வளவன். விவசாய குடும்பம் என்றாலும் அபிநயா சிறந்த தடகள வீராங்கனை. தேசிய அளவிலான போட்டியிலும் பங்கேற்றிருக்காங்க. மேடை பேச்சு, விவாத அரங்கத்தில் அசத்தக்கூடியவர். ஹோமியோபதி துறையை தேர்ந்தெடுத்து ராசிபுரத்தில் இளங்கலை மருத்துவம் படித்து மகாராஷ்டிராவில் முதுகலை பட்டம் பெற்றிருக்காங்க. டாக்டர் அபிநயாவின் கணவர் பொன்னி வளவன் நாம் தமிழர் கட்சியில் நிர்வாகியா இருக்காரு. கணவருடன் சேர்ந்து சீமானின் பொதுக்கூட்டங்கள்ல பங்கேற்கிறாங்க. அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்ற சீமானின் கொள்கை முழக்க பேச்சால ஈர்க்கப்பட்டு தேர்தல் அரசியலுக்குள் வந்திருக்காங்க டாக்டர் அபிநயா பொன்வளவன். கடந்த மக்களவை தேர்தல்ல நாம் தமிழர் கட்சி கணிசமான வாக்குகள் பெற்றிருந்தாங்க. மேலும் மாநில கட்சியாவும் அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. இந்த தெம்புடனே vikravandi இடைத்தேர்தலில் டாக்டர் அபிநயா பிரச்சாரத்தை தொடங்கி இருக்காங்க.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.